நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்.
அப்படியா அண்ணே?
ஆமா அண்ணே,
ஆமா.
நான் ஆடுறத பார்க்கணுமா?
ஆ
என்ன பண்ணலாம்?
அந்த பிள்ளைக்கு நீங்க தான் அண்ணனா?
அப்பா.
அவன் மாமாவா?
ஏ பிஏ பிஏ
ஆ பிஏ பிஏ தம்பி,
யாரு? பிஏ
ஏ பிஏ
அசிஸ்டன்ட்.
பிஏ பிஏ.
அசிஸ்டன்ட்.
சரி சரி சரி. நீ யாரு நான் பார்க்கணும் அண்ணே?
ஆடுறத பார்க்கணும்.
ஆட்ட விட்டு
சும்மாலாம் காட்ட முடியாது, சும்மாலாம் ஆட்ட முடியாது.
தம்பி துட்டு இருக்கா? காசு காசு.
நல்லா இருக்கிற
ஆ குடு.
துட்டு தானே.
ஆமா,
ஆரம்பத்துல எல்லாம் கையில வச்சு கொடுத்தாங்க, இப்ப அது கிடையாது.
கொண்டா காசை கொண்டா, சும்மா காட்ட முடியாது.
இப்ப டிஜிட்டல் இந்தியா, டிஜிட்டல் இந்தியா செல்லுல தான் அனுப்பணும்.
ஆ எப்படி? ஆ இருக்கு.
கூகுள் பே, போன் பே இருக்கா?
ஆ எடுத்து எடுத்து வா.
உயிர் எடுத்துறாரு.
அண்ணே, இன்னைக்கு ஒரு நல்ல இலிச்சா பையன் மாட்டிருக்கேன்.
ஆ
அவன் எல்லாத்தையும் விட்டுட்டு டவுசரோட விடணும்.
வரட்டும் பாப்போம்.
பாப்போம், வரட்டும் இன்னைக்கு. ஏய், எங்கடா போயிட்ட?
ஓ, இப்பெல்லாம் கையில காசு வச்சுக்கிறதே இல்லை, சேஃப்டியே இல்லை.
ஏண்டா? ஆ செல்லு.
இப்ப பூரா செல்லுலயே வச்சுக்கிறேன்.
ஆ நம்ப
ஒரு நம்பர் சொல்லு, நான் போட்டு விடுறேன்.
நம்பர்
முடியாதடா, நம்ப முடியாது தம்பி.
ஒரு நம்பர் சொல்லு, நான் போட்டு விடுறேன்.
எப்படி நம்புறது உங்களை?
அதை நான் நம்பர் சொன்னேன், நான் ஜிபே போட்டு விடுறேன்.
நம்ப சொல்ற.
ஒரு நம்பர் சொல்லு, நம்பர் சொல்லு.
ஆ 0 0 0.
0 0. எந்த ஊர்லடா எடுத்தவங்க 3 0 போட்டிருக்காங்க.
டெலிஃபோன் நம்பர்ரா? ஆ ஆ என்ன நம்பரா?
டெலிஃபோன் நம்பர் கால் பண்ண முடியாது. போன் நம்பர் சொல்லு.
ஆ 76.
உன் நம்பர் சொல்லு. அதை சொல்லு. ஏய், உன் நம்பர் உன் நம்பர் சொல்லி மத்தியில பசங்க எடுத்தியா?
ஆ
அது கிடையாது.
ஆ ஆ தம்பி 0 0
நம்பர் சொல்லு. 0 0
0.
0.
ஆ அது வரும்டா.
இது என்ன நம்பரு? அது ஒழுங்கா உன் நம்பர் சொல்லுதா.
99 444 55
999 444 55.
44.
லூசு பேல. அவன் சொன்ன நம்பர் 12க்கு மேல தாண்டி இருக்குடா. 10 நம்பருக்கு மேல போட்டா எப்படா இது?
இது ஆதார் கார்டு நம்பர் தான்.
ஆதார்
போன் நம்பர் சொல்லியா?
என்ன சொல்ற?
சொல்லியா?
ஆ ஏமா.
94 94
ஆ
94 39 89 43 01.
39 89 43 01.
இந்த பிள்ளை நம்பர் இருந்தேன்.
ஆ ஆ
யார் போன் நம்பர் வேணும்னா வாங்கி நம்பர் பேசிக்கிங்க. சரி, பரவாயில்ல, காசு அனுப்பிச்சுட்டு 5000 ரூபா அனுப்பிச்சுட்டு இந்த பிள்ளை ஆடணும் ஆடணும்.
ஆ ஆ ஆ ஆடணுமா?
இந்த பிள்ளை ஆட சொல்றியா?
உடனே எப்படி அவனை தள்ளி வைப்பாண்டா.
வரலாமா? என்ன பண்ணணும்?
அவன் உட்காருக்க.
ஆ
ஆடு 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 ஆடு. ஆடுறியா? நான் என்ன
உட்காரு உட்காரு, குத்த வச்சு உட்காரு.
நான் ஆடணும்னா குத்த வச்சு ஒரு ஓரமா உட்காருங்க.
உட்காரு, நீ குத்த வச்சு
உட்காருங்க
உட்காரணும்.
உட்காரா.
உட்காருங்க.
அப்புறம் எப்படி பாப்பீங்க?
சரி சரி சரி, உட்காரு.
உட்காருங்க.
ஆடு ஆடுதா ஆடு ஆடுதா ஆடு ஆடு.
சொல்லட்டுமா? ஆடட்டா?
தம்பி எவ்வளோ அமைச்சிருக்கீங்க?
5000 ரூபா.
5000 தான். ஆ இங்கம்மா சும்மா லைட்டாகவே ஒரு திரும்ப திரும்பி அப்படி ஒரு அப்படியே சும்மா ரொம்ப அழுத்திக்க வேணாம், சும்மா லைட்டாக மட்டும் போதும்.
அண்ணா சரிண்ணா, சரிண்ணா, சரிங்கண்ணா.
ஏன்னா 5000 தான் கொடுத்துருக்கேன்.
ரெண்டுல நீ ஒண்ணு தொடு மாமா.
நான் சொல்றதா?
ஏய் என்னடா பண்ண நீ?
ஓ
என்ன பண்ண?
ரெண்டுல ஒண்ணு தொடுவியா நீ?
இந்த ரெண்டுல ஒண்ணு துரத்துனாப்ல.
என்ன
நான் பார்க்க சொன்னியா?
அண்ணா இது சரிப்பட்டு வராது.
ஏய் அவள்தான் முடிஞ்சு போச்சு. ஆஹா, இது சரிப்பட்டு வராது.
ரெண்டுல ஒண்ணு பண்ண சொல்லியா?
ஓ, இது பாட்டிலா?
பாட்டு இல்லையா லூசு பையல
ஏய் பாட்டுடா, அது பாட்டு இருக்கு,
பாட்டு.
பாட்டு.
கேட்டது இல்லையா?
ஆடு சொல்ல.
உட்கார் உட்கார், காசு கொடு. மறுபடியும் அனுப்பிச்சுடு, அதே நம்பருக்கு அனுப்பிச்சுடு.
நீ இப்ப தொட வந்து அதுக்கு சரியா போச்சு. திரும்ப காசு கொடு.
என்ன 5000 ரூபாய் துட்டு சரியா போட்டுக்கிறியா?
ஐயா சரியா போச்சு.
எப்பா
சரியா போச்சா?
ஆமா, இன்னொரு ஐயர் அனுப்பு.
இன்னும் எவ்வளவு அனுப்புன? என்ன 5000?
ஆ
அட போயிட்டு போது, பிள்ளைய விட பெருசா என்ன?
தம்பி மாடு வாங்கலையா? மாடு.
ஆடு வேணா மதுரை வச்சு போயிட்டு போகுது.
ஆ ஆமா ஆமா.
அதே நம்ம தானே 5000 ரூபாய் தானே? இந்த ஒரு அனுப்பிச்சுட்டேன். வந்துட்டா வந்துட்டா.
ஆ வந்துருச்சுடா.
ஆடு சொல்லு, ஆடு ஆடு சொல்லு.
உட்கார உட்காருமா. இப்ப என்ன பண்றீங்க?
அப்படியே உட்காந்துருக்க
லைட்டா போய் கையை மட்டும் அப்படியே கையை மட்டும் காமிச்சிருங்க.
கைய மாட்டேன்.
ஆ
ஏறிக்கையா ஏறிக்கையா. ஏயா நீ என்ன ஏறத்துக்கு தானே கவர்மெண்ட் பஸ்ஸா ரூட்டு பஸ்ஸா?
என்னதா நீ தான் ஏற்க ஏற்க.
நான் பாட்டு சொன்னையா?
ஓ, திரும்பவும் பாட்டுல.
ஏய் பாட்டு இருக்குடா, கேட்டது இல்லையா?
பாட்டு
அட பாட்டு.
ஆ
பாட்டு.
ஆடு சொல்லு, ஆடு சொல்லு, ஆடு சொல்லு, ஆடு சொல்லு, ஆடு சொல்லு.
ஏம்மா லைட்டா காலை மட்டும் தூக்கிட்டு வா.
அண்ணா காலை மட்டும் தூக்கிட்டு வரட்டா?
ஒத்த காலை போதும், ரெண்டு கால் தூக்கிறாரு, ஒரே கால் போதும்.
ரெண்டு காலை தூக்கணும். பூ சொல்றியா மாமா உம்ப போறியா மாமா? ஊமுல சொல்ல மாட்டீங்களா? ஊத்திக்க மாமா ஒரு ரவட்டி ஊறுகாயா நான் இருக்கேன். ஊத்திக்க மாமா ஒரு ரவட்டி ஊறுகாயா நான் இருக்கேன். நாத்தங்கா வேணுமா, எலுமிச்சம்பழம் வேணுமா, இஞ்சி வேணுமா, பூண்டு வேணுமா, எத்தனையோ ஊறுகாய சொன்ன.
ஏம்மா
ஏன் லூசு பையல ஆறல மூட்டு உக்காரியா?
சம்மணம் போடு உட்கார்றா, சம்மணம் போடு,
ஏய் ஆம்பளை உக்காரு.
யாருக்கு சம்பளம் போடுறது?
சம்மணம் போடுறா.
ஊத்திக்க மாமா ஒரு ரவட்டி ஊறுகாயா நான் இருக்கேன்.